கரூர் பாப்பி தலாரி மெத்த ஒன்று. சுத்தா சைக்கிள் சூப்பர். மெத்த மெத்த தங்க காசு. தங்க காசு வாங்கிக்க. தங்க காசு பவட்டாலும் தங்க உள்ள வருதா? உள்ள வரு. உள்ள வாங்கிக்க. இந்தா வாங்கிக்கிறேன். போங்க. Super super super. ஆஹா ஆஹா அற்புதம். விட்டா குத்தேன் விட்டு, விட்டா குத்தான் விட்டாத, விட்டா குத்து விட்டாத, விட்டா குத்து விட்டாத. மாடு பிடி மாடு விட்டு விட்டுடா.
ஒரு ஆளுக்கு நான் வயசுக்கு போய் எல்லாரும் குடிக்கிறீங்க. இருக்காம டோக்கன் இருக்காம டோக்கனை கொடுக்க சொல்றாரு. டோக்கன் கிரவுண்ட்ல நிறைய நிக்கிற மாதிரி தெரியுது ஆளு.
அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் பெருமாள் கோயில் மாடு. இந்த மெத்தத்தை விடு உண்டு உண்ண மாடு பிடிப்ப மாடு ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடிக்கணும். புடிச்சுக்கோ. Super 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 super. சிறப்பா பரிசாயிப்போம். வருகின்ற மாட்டுக்கு அண்டா ஒன்று, எஸ்கே மாட்டு வெள்ளிக்காசு ஒன்று. இந்தா எஸ்கே மாட்டு வெள்ளிக்காசு ஒன்று. சூப்பர்.
ரொம்ப பிடிக்காம
மாடு விளையாண்ட சைக்கிள் மாட்டுக்கு இல்லாட்டி
கையெழுத்து போட்டு வச்சுக்கோங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் சைக்கிள்.
மெத்தாத
சைக்கிள் பரிசியா, சைக்கிள் பரிசியா.
சைக்கிள் மாடு ஒரு மாடு வெட்டி விட்டுருச்சு. அரமனை சொல்லு என்ற அரமனை ஈரோடு அரமனை. ஆஹா சூப்பர் தம்பி. பாட்டு. ஆஹா சிறப்பு. ஏய் மாடு மாடு எந்திரிக்கிட்டு பிடிக்க ரொம்ப பிடிக்காதா? மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. சூப்பரோ சூப்பரோ சூப்பரோ. ஆஹா இப்படி வராத, இப்படி வராத, இப்படி வராத, இப்படி போடாத. மாடு பிடிமாடு, மாடு பிடிமாடு.
மாட்டுக்காரர் மாட்டை விட்டு போ.
மாடு சூப்பர். ரோஜா சூப்பர். மாட்டு மாடு கொடுப்பா. திண்டுக்கல் சாத்தா ஈஸ்வர் மாடு. தொட்டு பாரு, நெருங்கிப்பா, நெருங்கி பாரு, நெருங்கி பாரு. இந்த மாதிரி சைக்கிள் சைக்கிள் சைக்கிள். ஜல்லிக்கட்டு நாயகர் மூர்த்தி. புடிச்சு பாருப்பா, புடிச்சு பாருப்பா. சூப்பர். பிடிக்க முடியல. ஆகா சூப்பர். புள்ளி வச்ச கால சிறப்பான கால அளப்புது. சூப்பர். தங்க காசு, தங்க காசு. பேர் செல்வன் செல்லப்பிள்ளை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம். வாழ்த்துக்கள்.
இந்த மாடு வீரன் வீரன் சூப்பர். மாடு மாடு புடிமாடு மாடு விட்டு கேசி பண்ணு சைக்கிள் சூப்பர். விட்டா குத்து விட்டுறாதா, விட்டா குத்து விட்டுறாதா. 1 1 2 2 மாடு புடி மாடு
எல்லாமே நிறையா கடை தான் பாருங்க.
மாடு புடி மாடு சைக்கிள் வாங்கிக்க. டோக்கன் தம்பி, டோக்கன் இருக்கு, டோக்கன் டோக்கன் இருக்கு. மாடு விட்டாரா சார்? காவல்துறை காவல்துறை சேர் ஒன்று, ரெண்டு கேஸ் ஒன்று. சூப்பரா தம்பி, சிறப்பான புடிச்சு பாரு, உட்கார முடியும். சிறப்பா தம்பி, சூப்பரா. மாடு புடி மாடு தங்க நாரகா 300 கீரிப்பட்டி மாடு சுத்து. 1 2 3 புடி மாடு. சூப்பரா சிறப்பு சிறப்பு. அண்ணாச்சி வாழ்த்துக்கள். சைக்கிள் வாங்கிக்க, சைக்கிள் வாங்கிக்க. தொட்டு பாரு, ஒரு வீரம் தொட்டு பாரு, ஒரு வீரம் தொட்டு பாரு. கெட்டா நிக்குது, தொட்டு நெருங்கி பாரு, நெருங்கி பாரு. வீரா வீரா எங்க ஆரக்கான பொறுத்து பாரு. ஆகா சூப்பர் சூப்பர். அண்ணாச்சி வெற்றி, மாறு வெற்றி, மாறு வெற்றி, மாறு வெற்றி. சைக்கிள் சைக்கிள் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள், பிடிஆர் வழங்கும் தங்க காசு, சர்ப்ரைஸ் வழங்கும் சேரு.
மாட்டுக்கார சிட்டியை கொடுத்தாங்க.
அமைச்சு
கமிட்டி கமிட்டி மாட்டுக்கார சிட்டியை கொடுக்குறாங்க. பேரு மாட்டுக்கார பேரு.
சேராமன் மாடு தும்பளப்படி தும்பளப்படி சொன்ன பரிசு. சிறப்புடா, சூப்பர் புடி. ஏ புடி, ஏ வா பிடிக்காத. மாடு பிடி மாடு விட்டுரு. சூப்பரா சிறப்புடா. விட்டா குத்த மாடு பிடி மாடு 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 மாடு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.